Jeevakirubai.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவர் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமுமாக உன் தேவனாகிய கர்த்தர் இருக்கிறார். அவர் உனக்கு வாக்கு பண்ணுகிறார். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், உடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். ஆமென். அவர் உனக்கு முன் நின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். தேவனை நம்பி இருக்கிறவன் சுகமாய் வாசம் பண்ணுவான். தானியமும் திராட்சரசமும் உள்ள தேசத்திலே அவன் வாழுவான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கின்ற என் ஜனமே, அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். இவைகளை பற்றி கொள்ளு. உனக்கு சகாயம் செய்யும் கேடகம் அவராகவே இருக்கிறார். அவர் மேல் நம்பிக்கை கொள்ளு, உன்னை ஆசீர்வதிப்பார்.